Sir, I am very happy.
எனக்கு கீழே நிறைய மாத்திரை கட்சிது, வா உனக்கு தரேன்.
Okay doctor.
ஒருத்தனை முப்பது தடவை சுட்டாங்க, மேல குண்டு படவே இல்லை. ஏன்னா பேரே sudalai.
ஒரு பத்திரிகையாளர், நல்ல பிரபல பத்திரிகையாளர், அவர்லாம் சொல்லுவார், அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் போனப்ப அமெரிக்காவை பார்த்து எனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை, அப்படி தமிழ்நாடு அமெரிக்காவுக்கு ஈக்குவலா இருக்குன்னா பேசிக்கிட்டு இருந்தாரு.
நான் நான் மிகைப்படுத்தி பேசலங்க, நான் தனியா கூட ஒரு வீடியோ போடுறேன் இன்னைக்கு. நான் இதுக்குள்ள அதை கொண்டு வரல, ஆனா ஒரு வரி சொல்றேன்.
கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிறேன்.
அமெரிக்கா போயிட்டு வந்து இருபத்தி ஓரு நாட்கள் அமெரிக்காவுடைய பல்வேறு பகுதிகளையும் சுத்தி பார்த்தோம் சொல்றேன்.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
அமெரிக்காவை பார்த்து ஏ அப்பா இப்படி ஒண்ணு நம்ம ஊர்ல இல்லையேன்னு சொல்ற மாதிரியான எந்த விஷயங்களும் நம்ம ஊர்ல அப்படிலாம் இல்லை. தமிழ்நாடு உள்ளபடியே நாம வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம்.
நாங்க தான் கிடைச்சோமா ஆளு பாருங்க.
கல்வி, சாலை, சாலை மேம்பாடு, கல்வி, சுகாதாரம், மருத்துவம் கலைஞர் கொண்டு வந்தது.
யார் அவன் இவ்வளவு டென்ஷன் ஆவறானே? மச்சான் இங்க வந்து பாரு, ஆமா ஆய் போற மாதிரி ஒருத்த உட்காந்துட்டு இருக்கிறான். Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
என்னைக்கு நான் வந்து முன்னுக்கு பின்னா முரணா பேசிட்டு வந்து இன்னைக்கு திமுகவுக்கு நான் வந்து வக்காலத்து வாங்குறேன்னு சொல்றீங்க.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
ஆக இப்படிப்பட்ட இந்த சூழலில்
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
ஒரு அறிவிப்பை நான் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
பாடும் பாடி தொலையும்.
இனி எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்ற குரல் தமிழகத்தில் முதன்முறையாக காங்கிரஸ் அல்லாத ஒரு கட்சியிடமிருந்து எழும்பியுள்ளது.
இல்ல புரியல.
ஏனென்றால் அடுத்து ராகுல் காந்தி தான் பிரதமர் என்கிற நிலையை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியின் ஆட்சிக்கு அவர் வாசலை திறந்து விட்டு விட்டார். ஏதோ புரட்சி செய்ய போகிறோம் என்கிற பெயரால் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு சிவப்பு கம்பளம் விரித்து பாராளுமன்றத்திற்கு செல்லுங்கள் என்கிற ஒரு சூழலை அவர் இயல்பாகவே ஏற்படுத்தி விட்டார்.
காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
ராகுல் காந்தி தான் பிரதமர் என்கிற நிலையை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார்.
அவரு ஒரு பெரிய தியாகத்தை செஞ்சார். என்ன தியாகம்னா, புதுவை மாநிலத்தில் நம்முடைய ஆட்சி உருவானதற்கு பிறகு அதற்கு ஆட்சியின் தலைவனாக தமிழக முதலமைச்சராக திரு நாராயணசாமி அவர்களை நாம தேர்ந்தெடுத்தோம்.
எங்க ஒருக்கா சொல்லு.
தமிழக முதலமைச்சராக திரு நாராயணசாமி அவர்களை
மர்க்கா சொல்லு.
தமிழக முதலமைச்சராக திரு நாராயணசாமி அவர்களை தமிழக முதலமைச்சராக திரு நாராயண
மர்க்கா மர்க்கா சொல்லு. ஆட உங்க கூர்க்காவுக்கு போறோம்.
இன்றைக்கு இளையராஜா இவ்வளவு பெரிய சிறப்பை பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் இளையராஜா இசை கற்றுக்கொள்வதற்கே காரணமாக இருந்தது பெரியார் அவர்களின் இயக்கம் தான்.
ஓலா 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 ஓலம்மா.
கூடவே இன்னொரு ஒரு தகவல் என்ன அப்படின்னா, திமுகவினுடைய தலைமையிலிருந்து அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் பலருக்குமே ஒரு செய்தி போயிருக்காங்க. என்ன அப்படின்னா, யாருமே இனிமேல் பொது வெளியிலையும் சரி சமூக வலைதளங்களிலும் சரி பாஜகவை கடுமையா விமர்சிக்க வேண்டாம் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்களா.
பயப்படுறியா குமார்?
யாருமே இனிமேல் பொது வெளியிலையும் சரி சமூக வலைதளங்களிலும் சரி பாஜகவை கடுமையா விமர்சிக்க வேண்டாம் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்களா.
தலைமை தன் கருத்தை வந்து அவர் அந்த நடிகர் பேசியது கருத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஆனால் அது எந்த இடத்தில் பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று தலைமைக்கு தெரியும். அடக்கம் அவர்கள் அடக் அடக்க அடக்கம்.
சாரி இவரான பாத்தீங்களா என்ன எனக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
அடக்கம் அவர்கள் அடக் அடக்க அடக்கம்.
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். என் என்னமாடா
பழனிசாமியும் வேலுச்சாமியும் பழனிசாமியும் வேலுமணியும் பழனிசாமியும் வேலுச்சாமியும்.
ஆப்ரஹால் நீங்கன்னா அப்துல் கலாமா? ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி குடியரசு நாள் என்பது ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி குடியரசு நாள் என்பது.
மதுக்கடைகளை மூடுவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் கூறுமா? திராவிட முன்னேற்ற கழகம் கூறுகிறது. ஆனால் அதை மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் மதுக்கடைகளை திறந்ததே திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
புரிஞ்சதா?
அடுத்து பெரியாருடைய கொள்கையில ஓரளவுக்கான ஒரு பிடிப்பு இன்றைக்கும் ஒரு கட்சி, அரசியல் கட்சி, தேர்தல் கட்சி பேசுகிறதுனா அது திமுக பேசுது. குறிப்பா சமூக நீதி, குறிப்பா சமூக நீதி.
சிரிங்க சிரிங்கயா சிரிங்கயா.
இந்த கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாங்கள் வந்து போட்டியிடும் போது பொது தொகுதி கேட்டோம். பொது தொகுதியை வந்து வந்து திமுக கொடுக்கல. அப்போ அவங்க சொன்னது என்னன்னா, நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்கள் எப்படி பொது வீதியில் நடக்காதீங்களோ, பொது குளத்தில் நடக்காதீங்களோ, அது போல சொல்லாடல் தான் அந்த வார்த்தை. நீங்கள் வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன்
நியூஸ் செவன்ல நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக.
அது கலைஞர்னு சொன்னாரு, அது கலைஞர்னு சொன்னாரு, அது கலைஞர்னு சொன்னாரு.
கேட்டுக்க.
நத்தி பிழைக்க வேண்டும், பிறரை நத்தி பிழைக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தால் நாங்கள் காத்து கிடக்கலாம், நாங்கள் பொறுத்திருக்கலாம். யாரும் எங்களை அழைக்கவில்லை என்பதால் அல்ல, நாங்கள் இப்படிப்பட்ட கண்ணாடி விரியன்களோடும் கட்டு விரியன்களோடும் நல்ல பாம்புகளோடும் மதவெறி பிடித்த சாதி வெறி பிடித்த இந்த கொடூர நஞ்சு படைத்த பாம்புகளோடு அணி சேர விரும்பவில்லை.
புரட்சி தலைவர் வந்துட்டாயா, புரட்சி தலைவர் வந்துட்டாயா. ஐயா பாரியா, அங்க பாரியா, அங்க பாருடா, அங்க பாருடா.
வளர்கிற கட்சிகளை, எங்களை போன்ற சிறிய கட்சிகளை எந்த கூட்டணியை சேர்ப்பது என்பதை பெரிய கட்சிகள் முடிவு செய்கின்றன. நீங்கள் கேட்கலாம், அப்படின்னா ஏன் போய் சேரணும்? மானம் ரோஷம் என்று நாங்கள் பார்த்தால் அரசியல் சக்தியாக முடியாது.
என்ன பைட்டு!
நத்தி பிழைக்க வேண்டும், பிறரை நத்தி பிழைக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தால் நாங்கள் காத்து கிடக்கலாம்.
மானம் ரோஷம் என்று நாங்கள் பார்த்தால் அரசியல் சக்தியாக முடியாது.
இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
Ultimately, Prime Minister went to there and the
So I am helping. Uh, I am helping.
Thereafter, what happened?
Okay, okay. What is wrong with you, man? I won't give.
Thereafter, what happened?
Okay, okay.
He is the Narendra Modi. He is a politician.
Sir, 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 sir.
Okay, okay.
See, history, sir. What is? Sir, this decision was.
So because, uh, because, uh, um,
Sir, then the Prime Minister asked for troops for Kashmir.
Arey wah! Enna English American speech language top.
At the same evening, sir, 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 three minutes. Same evening.
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கேன்ல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
Sir, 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 Mantriji, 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 don't take my time, please.
I am speaking, no cross speaking. Sit down, please.
Sir, this is sir, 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 please, please.
Please help me. Please help me.
nineteen forty-seven. What happened? Sir, what happened in nineteen fifty-three?
Correspondence to do work means in con
Hey, தெளிவா பண்றா.
nineteen fifty-three, sir, very important, very important. In nineteen fifty-three, what happened?
Don't chit chit chat chat.
No, no, sir, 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 I am giving, sir.
Whoa, Mala, from the beginning I'm seeing he's saying no, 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 like a mosquito shouting near my ear.
He says, I'm, I'm closing, I'm closing. He says, Sir, sir, I am closing it, sir.
No. No. No.
Sir, four.
என்னடே அறிவு இருக்கா அவனுக்கு? இதுல தப்பு தப்பா என்னமோ அசிங்கமா இ இங்கிலீஷ் வேற.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.